ஹாய் வீவர்ஸ், இனி வரக்கூடிய வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் வேற லெவலில் போய்கிட்டு இருக்கு. நம்ம மயில் வந்து சிவனாண்டி அந்த ரவுடிங்க கிட்ட பேசுறதை ஒட்டி கேட்டுட்டாங்க. என்ன கார்த்தியோட அம்மாவை கடத்திட்டாங்களா, இந்த விஷயத்த நம்ம கார்த்தி கிட்ட சொல்லியே ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு பூஜையில இருக்கிற கார்த்தியை கூப்பிடுறாங்க. கார்த்தி ஒரு நிமிஷம் இங்க வாப்பா, உன்கிட்ட நான் ஒரு விஷயம் சொல்லணும். உங்க அம்மாவோட உயிருக்கே ஆபத்து. இந்த சிவனாண்டி நீ ரகுபதி ஐயா பேரன் அப்படின்ட்டு நிரூபிக்கிறதுக்காக உங்க அம்மாவை கடத்தி வச்சிருக்கானா அப்படின்னு சொன்னதை கேட்டதுமே நம்ம கார்த்திக் வந்து தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னப்பா சொல்ற, எங்க கடத்திருக்காங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அபிராமிக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பட் கால் வந்து போல. நம்ம கார்த்திக்கும் அங்கிருந்து கார் எடுத்துட்டு அபிராமியை தேடி போய்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த விஷயம் எல்லாமே நம்ம அபிராமிக்கு தெரிய வந்துருச்சு. என்னோட உயிரே போனாலும் சரி, என் பையன் வந்து யார் என்னங்கிற உண்மை மட்டும் சாமுண்டீஸ்வரிக்கு தெரியவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி வந்து அந்த டிக்கியில இருந்து இறங்கி ஓடுறாங்க. என்னதான் இருந்தாலும் தெரியக்கூடாது தெரியக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்களே தவிர என்னைக்காச்சும் ஒரு நாள் இந்த உண்மை தெரிஞ்சுதானே ஆகணும். அது புரியாம நம்ம அபிராமி வேற அங்க இருந்து அவசரப்பட்டு இறங்கி ஓடிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் நம்ம கார்த்திக் வந்து கார்ல வந்துகிட்டு இருக்காங்க. நம்ம அபிராமி தப்பிச்சு ஓடுனதை பார்த்து ரவுடிங்கெல்லாம் அந்த இடத்துல காரை நிப்பாட்டிட்டு அபிராமி பின்னாடியே துரத்திட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ எதிர்க்க ஒரு லாரி வந்துகிட்டு இருக்கு. இங்க நம்ம கார்த்திக் வந்து அம்மாவை காணமே சொல்லிட்டு அங்க இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. யாருமே தெரியல தெரியலன்னு சொல்லிட்டாங்க. நம்ம அபிராமி கரெக்டா ஓடி வரும்போது இனிமேட்டு நம்ம உயிரோடவே இருக்கக்கூடாது, நம்ம கார்த்திக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதுன்னா என் உயிர் போறதுல தப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு லாரி முன்னாடி விழுக போறாங்க. பட் அந்த லாரி வந்து அபிராமியை ஏத்தாது. ஏன்னா ஏற்கனவே நிறைய சீன்ஸ் வந்து அபிராமி உயிருக்கு ஆபத்தா அப்படி இப்படின்னு பார்த்து ரொம்பவே சலிச்சு போயிடுச்சு. ஸோ இந்த வாட்டி அபிராமி மேல லாரி ஏறாம லாரி அப்படியே நின்றோம். நின்றதுக்கு அப்புறம் நம்ம அபிராமி நம்ம கார்த்திக் வந்து காப்பாத்தி கூட்டிட்டு போயிருவாங்க. அபிராமி சொல்லுவாங்க, எப்பா எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நீ யாரு என்னங்கிற விஷயம் மட்டும் அந்த சாமுண்டீஸ்வரிக்கு தெரியவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு கார்த்திக் சொல்லுவாங்க, என்னம்மா நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க, உங்க உயிரை விட எனக்கு எதுவுமே முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அபிராமியை காப்பாத்தி நம்ம கார்த்திக் வந்து கூட்டிட்டு போயிருவாங்க. இந்த சைடே நம்ம சந்திரகலாலாம் வந்து ரொம்பவே சந்தோஷத்துல இருப்பாங்க. எப்படியோ இந்த கலச பூஜை நடக்கலன்னா அதுவே நம்மளுக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. அங்க இருக்கிறவங்க எல்லாரும் கார்த்தியை காணா காணான்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டு இருக்காங்க. ரேவதி கேக்குறாங்க, மாமா பூஜை நடக்கிற நேரத்துல ராஜா எங்க போனாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே மயில் வந்து ஒரு வேலை விஷயமா இங்க போயிருக்காமா வந்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. இருந்தாலும் அங்க இருக்கிறவங்க எல்லாம் கொடைஞ்சு கொடைஞ்சு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. மயில்னால சமாளிக்கவே முடியல. கடைசியா ஒரு வழியா கார்த்தி எப்படியாவது வந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது நம்ம கார்த்திக் வந்து மாசம் என்ட்ரி கொடுப்பாங்க. இதை பார்த்தா சந்திரகலாவுக்கு வந்து பயங்கரமா ஷாக்கிங்கா இருக்கும். என்னடா இவன் அவங்க அம்மாவை காப்பாத்த போயிட்டு இவன் மட்டும் வரான், என்ன நடந்துச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர குழப்பத்துல இருக்கும்போது அந்த இடத்துல கலச பூஜையை நம்ம கார்த்திக் வந்து ரொம்பவே கூலா பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்த சந்திரகலாக்கு இன்னும் கோபம் அதிகமாகிக்கிட்டே போகுது. ஐயோ இந்த ரவுடிங்க வேற என்ன பண்ணி தொலைஞ்சாங்கன்னு தெரியலையே, இவன் வேற கூலா வந்து பூஜையில உட்கார்ந்துருக்கான், என்ன நடக்குதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா வந்து சிவனாண்டிக்கு கால் பண்ணி கேட்கும்போது சிவனாண்டி சொல்றாங்க, சந்திரகலா, இந்த வாட்டி நம்ம போட்ட பிளான் எல்லாமே சொதப்பிடுச்சு, கார்த்தியோட அம்மா தப்பிச்சு ஓடிட்டா அப்படின்னு சொன்னதை கேட்டதுமே நம்ம சந்திரகலாவுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னடா இது, இவன் நம்ம போட்ட வலையில இருந்து எப்பவுமே தப்பிச்சுக்கிட்டே இருக்கானே, சரி இப்ப வேணா நீ தப்பிக்கலாம், இன்னொரு நாள் கண்டிப்பா மாட்டிக்காமையா போவ அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா வந்து மனசுல நினைக்கிறாங்க. எப்படியோ இந்த கலச பூஜை கலச பூஜைன்னு சொல்லிட்டு அதையும் இழுத்தடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு வழியா அதுக்கும் ஒரு முடிவு கட்டிட்டாங்க. கலச பூஜை நல்லபடியா முடிஞ்சிருச்சு. ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.